எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பா அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி பதினாறு டிசம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை. தமிழ்ல இது மிக சிறப்பான மார்கழி மாசம் ஒன்றாம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பார்ப்போம். திதி இன்னைக்கு தேய்பிறை துவாதசி திதி. நட்சத்திரம் இன்னைக்கு முழுக்கவே சுவாதி நட்சத்திரம் இருக்கு, இரவு வரை. விசேஷம் இன்னைக்கு மார்கழி மாதம் பிறப்பு. ஆலயங்களில் திருப்பாவை திருவெம்பாவை விழா தொடக்கம். பக்தி பரவசமான நாள். ஷடசீதி புண்ணிய காலம். நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில ஏழு நாற்பத்தைந்துல இருந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி சாயங்காலம் நான்கு நாற்பத்தைந்துல இருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் மத்தியானம் மூன்று மணியில இருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும். யமகண்டம் காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால வண்டி வாகனத்துல போகும்போது நிதானம் தேவை. புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சரி, இப்போ பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு சுருக்கமா பார்ப்போம். மேஷம், உங்களுக்கான செயல்களை செய்ய மற்றவர்களை கட்டாயப்படுத்தாதீர்கள். மற்றவர்கள் விரும்புவதைப் போல சிந்தியுங்கள். அது உங்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தரும். முதலீடு பெரும்பாலும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதை நிரூபிக்கிறது இன்று. நீங்கள் இதை புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இன்று எந்த பழைய முதலீட்டிலிருந்தும் நீங்கள் லாபம் பெற முடியும். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். சாக்லேட்டை இஞ்சி மற்றும் ரோஜாக்களின் வாசத்துடன் நீங்கள் நுகர்ந்துள்ளீர்களா? இன்று உங்கள் காதல் வாழ்வு அத்தகைய சுவையுடையதாக இருக்கும். இன்று இந்த துறையில் உங்கள் பழைய வேலைகள் ஏதேனும் பாராட்டலாம். உங்கள் வேலையை பார்க்கும்போது உங்கள் முன்னேற்றமும் இன்றும் சாத்தியமாகும். வணிகர்கள் இன்று தொழில் தொடர அனுபவமுள்ளவர்களிடமிருந்து ஆலோசனையை பெறலாம். பயணம் ஆனந்தமயமானதாக, அதிக பயன் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் வாழ்க்கை துணைவர் அற்புதமான காதல் மூடில் இருப்பார். அதிர்ஷ்ட எண் ஏழு. ரிஷபம், சில பின்னடைவுகள் ஏற்படலாம். மனம் உடைந்துவிட வேண்டாம். ஆனால் எதிர்பார்க்கும் முடிவு கிடைப்பதற்காக கடுமையாக உழையுங்கள். இந்த பின்னடைவு படிக்கற்களாக அமையட்டும். உறவினர்களும் நெருக்கடி நேரத்தில் உதவி செய்வார்கள். நுட்பங்களை சரியாக கையாண்டால் இன்று கூடுதல் பணம் சம்பாதிப்பீர்கள். பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு திட்டமிடாமல் வெளியில் சுற்றுவதில் அதிக நேரத்தை செலவிடுவதால் உங்களை ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். காதல்மயமான ஆதிக்கங்கள் இன்றைக்கு பலமாக இருக்கும். இன்று நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்வது போல் உணரமாட்டீர்கள். இன்று உங்கள் மனதில் ஒரு குழப்பம் இருக்கும். அது உங்களை கவனிக்க அனுமதிக்க மாட்டாது.
உங்கள் குடும்பினர் இன்று உங்களுடன் பல சிக்கல்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சொந்த இசைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் செய்ய விரும்பும் ஓய்வு நேரத்தில் ஏதாவது செய்வீர்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்கள் துணையை இன்று ஆசீர்வதிப்பார்கள். இதனால் உங்கள் திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும். அதிர்ஷ்ட எண் ஏழு. மிதுனம். எல்லோருக்கும் உதவி செய்ய நீங்கள் தயாராக இருப்பதால் களைப்படைவீர்கள். இன்று நெருங்கிய உறவினரின் உதவியுடன் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். இது உங்களுக்கு நிதியாகவும் பயனளிக்கும். தபாலில் வரும் ஒரு கடிதம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வரும். எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள். லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் மற்றும் திறமைகளை கற்றுக்கொள்ள உதவும் வகையில் குறுகிய கால புரோகிராம்களில் சேர்ந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி கதவுகள் மூடிய அறையில் ஒரு நாள் முழுவதும் செலவிடலாம். இதுவரை சாபமடைந்ததைப் போல உங்கள் வாழ்வு இருந்தாலும் இன்று இனிமையான வரத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அதிர்ஷ்ட எண் ஐந்து. கடகம். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது ஆனந்தமானது. ஆனால் அதிகம் சாப்பிட்டால் மறுநாள் காலை வயிற்றுக் கோளாறு வரும் என்பதில் கவனமாக இருக்கவும். திடீரென கிடைக்கும் பணவரவு பில்கள் மற்றும் உடனடி செலவுகளை சமாளிக்கும். மகிழ்ச்சியான, சக்தி வாய்ந்த, காதல்மயமான மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். அபீஸில் இன்று அனைத்து வேலையிலும் உங்கள் கை மேலோங்கியிருக்கும். முக்கியமான வேலைகளில் நேரம் ஒதுக்காததால் இன்று வீணான பணிகளில் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஆபத்தானது. வேலையில் இன்று மிக சாதகமான நாள், அதனால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட எண் எட்டு. சிம்மம். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும். சிரிப்பு நிறைந்த நாள். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும். அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இதுவரை தனிமையில் உள்ளவர்கள் இன்று விசேஷமான ஒருவரை சந்திக்க வாய்ப்புள்ளது. ஆனால் விஷயத்தை நகர்த்துவதற்கு முன் அந்த நபர் யாருடனும் உறவில் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களை நேசிக்கிறார் என்பதை உணர்வீர்கள். இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் சிதறியுள்ள பொருட்களை ஒழுங்குபடுத்த திட்டமிடுவீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்காது. இன்று உங்கள் துணை நல்ல ரொமான்டிக் மூடில் இருக்கிறார். அதிர்ஷ்ட எண் எட்டு. கன்னி. அழுத்தத்தை புறக்கணிக்க முடியாது. புகையிலை மற்றும் மது போன்றவை இதுவும் தீரான வியாதியாக பரவி வருகிறது. உங்கள் வீட்டில் விழா நடைபெறுவதால் இன்று நீங்கள் அதிக பணம் செலவிட வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் அடிப்படை சூழ்நிலை மோசமடையக்கூடும். உங்கள் துணைவரிடம் ரகசிய தகவலை பகிர்ந்து கொள்ள முயற்சிக்காதீர்கள். முடிந்தவரை அதை தவிர்க்க பாருங்கள். அவர் வேறு யாரிடமாவது அதை சொல்லக்கூடும். உங்கள் காதலை யாராலும் பிரிக்க முடியாது.
இன்று நீங்கள் அலுவலகத்தில் உங்கள் எதிரி என்று நினைத்த ஒருவர் உண்மையில் உங்கள் நலம் விரும்பி என்பதை தெரிந்து கொள்வீர்கள். இந்த ராசிக்காரர் குழந்தைகள் விளையாட்டில் நாட்கள் செலவிடுவார்கள். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு காயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் பெற்றோர்கள் உங்கள் துணையை இன்று ஆசீர்வதிப்பார்கள். இதனால் உங்கள் திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. துலாம். பேசுவதற்கு முன் இரண்டு முறை யோசியுங்கள். உங்களை அறியாமல் உங்கள் கருத்துக்கள் வேறு ஒருவரின் சென்டிமெண்டை காயப்படுத்தலாம். இன்று நீங்கள் உங்களிடம் கடன் கேட்கும் உங்கள் நண்பர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். பின்னர் அதை திரும்ப தரமாட்டார்கள். இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரத்திற்கு விருந்தினர்கள் உங்கள் வீட்டில் கூடுவார்கள். காதலின் அம்பிலிருந்து தப்பிப்பது கஷ்டம். தொழில் விஷயத்தில் ஒரு நண்பரின் மதிப்புமிக்க சார்பு உதவியாக இருக்கும். உங்கள் ஆளுமை என்னவென்றால் நீங்கள் அதிக மனிதர்களை சந்திப்பதினால் வருத்தப்படுவீர்கள். பின்னர் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முயற்சிக்க வேண்டும். இந்த நேரத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் உங்களுக்கு போதிய நேரம் கிடைக்கும். உங்கள் பழைய நண்பர் ஒருவர் உங்கள் துணையை பற்றிய ஒரு பழைய நிகழ்ச்சியை கூறி உங்களை உங்களையே மகிழ்விப்பார். அதிர்ஷ்ட எண் ஏழு. விருச்சிகம். நண்பரின் ஸ்பெஷல் பாராட்டு உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம். மற்றவர்கள் வெயிலில் நின்று காய்ந்து கொண்டிருக்கும் போது நிழல் தரும் மரங்களைப் போல உங்கள் வாழ்வை நீங்கள் ஆக்கிக் கொண்டதே இதற்கு காரணம். இன்று உங்கள் பெற்றோரில் ஒருவர் உங்களை பணம் சேமிப்பை கடைபிடிக்க அறிவுறுத்துவார்கள். நீங்கள் அவர்களின் அறிவுறுத்தலை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் வருகின்ற காலத்தில் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று கிடைக்கும் நேரத்தை பயன்படுத்தி குடும்பத்தினருடன் அன்பாக செலவிடுங்கள். தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானது மற்றும் முக்கியமானது. உங்கள் ஐடியாக்களை நன்கு வெளிப்படுத்தி வேலையில் உறுதியையும் ஆர்வத்தையும் காட்டினால் ஆதாயம் பெறுவீர்கள். நெருக்கமானவர்களுடன் நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நாள் முழுக்க டென்ஷனாக இருக்கும். உங்கள் துணை கடுமையாக நடந்து கொண்டதால் இன்று நீங்கள் வருத்தமடைவீர்கள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. தனுசு. தந்தை சொத்தை தர மறுக்கலாம், ஆனால் மனதை இழந்துவிட வேண்டாம். வளமை வராமல் தள்ளி போனாலும் பிரிவாற்றல் அதை வலுப்படுத்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். நண்பர்கள் மாலையில் உற்சாகமாக ஏதாவது திட்டமிடுவதால் உங்கள் நாளை பிரகாசமாக்குவார்கள். ஒரு தலை மூடம் இன்றைக்கு பேரழிவாக அமையும். இன்று நீங்கள் தான் கவனிக்கப்படுவீர்கள். வெற்றி உங்கள் எட்டும் தூரத்தில் இருக்கும். வாக்குவாதத்தில் சிக்கினால் கோபமான கமெண்ட்டுகளை கூறிவிடாமல் இருப்பதில் கவனமாக இருக்கவும். தினசரி தேவைகளை கவனிக்க தவறியதால் இன்று மன அழுத்தம் ஏற்படும். அது உணவு, சுத்தம் செய்தல், வீட்டு வேலை போன்ற விஷயமாகவும் இருக்கலாம். அதிர்ஷ்ட எண் ஆறு. மகரம்.
உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவரை நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வார்கள். இதுவரை தேவையில்லாமல் பணத்தை செலவழித்தவர்கள் வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இன்று திடீரென உங்களுக்கு பணம் தேவைப்படும். உங்களிடம் போதிய பணம் இருக்காது. குடும்பினர் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய மாட்டார்கள். உங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ப அவர்கள் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மாறாக நேரத்தை நல்லபடியானதாக்க உங்கள் ஸ்டைலை மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். முதல் பார்வையிலே காதல் கொள்வீர்கள். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். ஏனென்றால் எதிர்பாராத திடீர் லாபம் கிடைக்கும். இன்று நீங்கள் பயணம் செல்வதாக இருந்தால் லக்கேஜ் மீது கூடுதல் கவனமாக இருக்கவும். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். அதிர்ஷ்ட எண் ஆறு. கும்பம். உங்கள் டென்ஷனை குறைக்க குடும்பத்தினரின் ஆதரவை பெறுங்கள். உதவிகளை நன்றியுடன் பெற்றுக்கொள்ளுங்கள். உணர்வுகளையும் மன அழுத்தத்தையும் உள்ளே அடக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. அடிக்கடி பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு உதவும். இன்று நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் போதையில் விலையுரிய பொருட்கள் தொலைந்து போக முடியும். குடும்பினர் மனதை காயப்படுத்தாமல் தவிர்ப்பதற்காக உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதே சமயம் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம் என்பதையும் அது உங்களை பெரிய தவறுகள் செய்ய வைத்துவிடும் என்பதையும் உணர்ந்திடுங்கள். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிக அழகாக பூத்துக் குலும்பும். ஏராளமான வேலைகள் இருந்த போதிலும் நீங்கள் இன்று புலத்தில் ஆற்றலை பெறலாம். இன்று நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலையை திட்டமிட்ட நேரத்திற்கு முன்பு முடிக்க முடியும். பிரச்சனைகளின் போது விரைவாக செயல்படுவது அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். உங்கள் துணையின் உள்ளத்தின் அழகு இன்று உங்களால் உணரப்படும். அதிர்ஷ்ட எண் நான்கு. மீனம். தரக்கூடிய உங்கள் மனப்பாங்கு கெட்டதில் நல்லதாக அமையும். ஏனென்றால் சந்தேகம், ஊக்கமின்மை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை போன்ற கெட்டவற்றிலிருந்து விடுபடுகிறீர்கள். முதலீடுகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது.
ஆனால் சரியான ஆலோசனையே பெறுங்கள். இன்று நீங்கள் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள்தான் பிரதான நபராக இருப்பீர்கள். சிலருக்கு புதிய ரொமான்ஸ் உற்சாகத்தை அதிகரித்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உங்கள் வெற்றி இடையூறு செய்ய நினைப்பவர்கள் இன்று உங்கள் கண்ணெதிரே மோசமான வீழ்ச்சியை சந்திப்பார்கள். பயணம் செல்வதாக இருந்தால் எல்லா ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யவும். விட்டுக் கொடுத்து வாழுவதுதான் திருமண வாழ்க்கை என நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படியென்றால் திருமணம்தான் உங்கள் வாழ்வில் நடந்த மிக இனிமையான சம்பவம் என்றும் நீங்கள் இன்று அறிவீர்கள். அதிர்ஷ்ட எண் ஒன்று. இன்னைக்கொரு பொன்மொழி. நம்புகிறவனே நிச்சயம் வெற்றி பெறுகிறான். தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதுதான் இதோட அர்த்தம். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன் தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.